ranipet மாவட்டத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் பூஜை மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. அதன்படி வாலாஜாபேட்டை அடுத்த வன்னிவேடு பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயமான அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை நாளில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இதேபோல் இந்த ஆண்டும் பொதுமக்கள் பலரும் அதிகாலை முதல் வருகை தந்து ஆலயத்தின் வெளியே அமர்ந்து கொண்டு இறந்த தங்களது முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்று வாழை இலையில் பச்சரிசி, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், காய்கனிகள், அகத்திக்கீரை, தேங்காய், கருப்பு எள்ளு மற்றும் மலர்கள் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்து அதை நதிக்கரையில் கொண்டு இறந்த முன்னோர்களின் பெயர்கள், கோத்திரம், திதி ஆகியவற்றை உச்சரித்தவாறு கருப்பு எள்ளை உள்ளங்கையில் வைத்து மூன்று முறை குளக்கரையில் விட்டவாறு தர்ப்பணம் கொடுத்தனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.